இப்போ ஒரு ஒரு படம் அது இது என்னுடைய கதை, என்னுடைய கதையை அந்த டேரக்டர் திருடிட்டார், திருடி படமாக எடுத்துட்டாரு, எனக்கு தெரியாமல் என்னுடைய புத்த நான் எழுதின புத்தகத்துலேருந்து இந்த அந்த கதையை எடுத்து இவர் படமாக எடுத்துட்டாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது மாதிரி கதையை திருடுறது, அறிவை திருடுவது. அப்போ இதில் வந்து என்ன தான் இப்போ இப்போ ஒருத்தர் வந்து ஒரு டேரக்டர் என்ன பண்ணுறாரு, இன்னொருத்தருடைய கதையை எடுத்து கதையை எழுதி தான் தான் எழுதுனதுன்னு பேர் போட்டு அவர் புகழ பெறுறாரு. எல்லாருமே புகழ்கிறாங்க, அவர் தான் எழுதினாருன்னு. ஆனால் வந்து அவருக்கு தெரியும் இது நாம் எழுதலை, இன்னொருத்தருடைய கதை அப்படின்னு அவருக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது என்ன தான் மற்றவங்க புகழ்ந்தாலும் அந்த புகழ்ச்சியோட பலனை அவர் அனுபவிக்க முடியாது. அந்த புகழ்ச்சியோட பலன் இருக்குல்ல, அதை அனுபவிக்க முடியாது. அது உண்மையிலே அவருடைய கதையாக இருந்ததுன்னா மக்கள் புகழும்போது அதோடைய அந்த புகழ்ச்சியின் ந தன்மை இருக்குல்ல, புகழ்ச்சியினால் ஏற்படக்கூடிய பலன் இருக்கு பாருங்க, அதை அவர் அனுபவிப்பார். நமக்கு சொந்தமானதாக இருந்தால் தான் அந்த புகழ்ச்சி நமக்கு நன்மை தரும். இல்லைன்னா அது வெறும் வெறும் சத்தம்தான். அது ஆகா ஓஹோன்னு நம்ம புகழ்கிறாங்க, என்னதான் என்னம்மா சூப்பராக கதை எழுதியிருக்காரு அந்த அந்த டேரக்டர் அப்படின்னு சொல்லி ஆகா ஓஹோன்னு புகழ்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அது அவருடைய கதை கிடையாது, இன்னொருத்தருடைய க கதை அப்படின்னுங்கிறது அந்த டேரக்டருக்கு மட்டுமே தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். யாருக்குமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. யாருக்குமே அந்த கதை வந்து அந்த டேரக்டருக்கு உள்ளதுன்னு, அது டேரக்டரோட இது கிடையாது, மற்றவங்களுடைய கதையை தான் அவர் எடுத்து பண்ணியிருக்காரு. இது அந்த டேரக்டருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் மக்கள் எல்லாருமே வந்து அந்த டேரக்டரை புகழ்கிறாங்க. ஏன்னா அந்த டேரக்டர் என்ன பண்ணுறாரு, அந்த கதை என்னுடையது அப்படின்னு சொல்லி க அந்த திரைப்படத்தில் போடுறாரு. அப்போது அவருக்கு வந்து மக்கள் என்ன தான் புகழ்ந்தாலும் அதோட உண்மையான பலனை அனுபவிக்கவே முடியாது. ஒரு உனக்கு சொ அந்த கதை அவருக்கு சொந்தமாக இருந்தால் மட்டும்தான் அதோட அந்த புகழ்ச்சி, மக்கள் புகழ்கிறாங்களே அந்த புகழ்ச்சியோட பலனை அவர் அனுபவிக்க முடியும். இது மற்ற அதான் திருடின, நீங்கள் திருடி சாப்பிட்டீங்கன்னா அந்த உணவு உங்களுக்கு உண்மையான இன்பத்தை தராது. அதுபோல தான் அறிவு, நிறைய அறிவு திருடர்கள் இருக்காங்க, பிறரது உழைப்பை திருடுகிறவர்கள் இருக்காங்க, பிறருடைய கதையை திருடுகிறவர்கள், பிறருடைய ஆராய்ச்சியை திருடுகிறவர்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி திருடர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு எந்த வித பலனுமே கிடைக்காதுங்க. வேணா ஊர் உலகம் எவ்வளோதான் பாராட்டட்டும், இன்னொருத்தருடைய இன்னொருத்தருடைய படைப்பை, இன்னொருத்தருடைய அறிவை திருடி திருடி தான் பேரை போட்டுக்கிறாங்கல்ல, அதனால அதனால எந்த நன்மையும் அவருக்கு கிடைக்க போகிறதில்ல. சும்மா அது எந்த நன்மை, பணம் கிடைக்கும், பணம் கிடைக்கும். ஆனால் அந்த பணத்தினால் பணத்தை ச பணத்தை வச்சுக்கிட்டு இவர் என்ன சாப்பிட்டாலும் சரி அது நிறைவு தராது. இந்த உலகமே நீ திருடப்பட்ட ஒரு கதைக்கு, திருடப்பட்ட ஒரு அறிவுக்கு இந்த உலகமே பாராட்டினா கூட அந்த பா அந்த பாராட்டின் பலனை அந்த சம்மந்தப்பட்டவர் உணர முடியாது. அது இது தனக்கானது அப்படின்னு அவரால் உணர முடியாது. அதனால் என்றைக்குமே வந்து உண்மையிலே அது வந்து ஒருத்தருடைய உழைப்புக்கு சொந்தமான பலன் ஒருத்தருக்கு போய் சேரும்போது, இப்போ ஒரு ஒரு க ஒரு ஒருத்தர் வந்து கதை எழுதுறாரு, அது அவருடைய சொந்த கதை. அந்த கதையை பார்த்துட்டு எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க அப்படின்னா அது அவருக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை தரும். ஏன்னா அது அவருடைய சொந்த கதை, அவரே எழுதுனது அது.
அப்படிலாம் இல்லாமல் இன்னொருத்தர் எழுதுனதை இவர் தான் நான் தான் எழுதுனேன்னு போட்டுக்கிட்டு அந்த கதையை மக்கள் படித்து ஆகா ஓஹோன்னு புகழ்ந்தாலும் அதனால இவருக்கு ஒரு நன்மையும் ஏற்படாது. சும்மா அது வெ வெத்து தான், அது ஒரு போலியான இன்பம் தான் அது. அதனால் எப்போவுமே உண்மையான அந்த புகழ்ச்சிக்கு ஆசைப்படணும். அதோட இன்பம் இருக்குது பாருங்கள். அந்த உண்மையாகவே ஒரு புகழ்ச்சிக்கு நாம் சொந்தக்காரராக இருக்க வேண்டும். நம்ம மத் நம்மளை மற்றவங்க புகழ்கிறாங்கன்னா அந்த புகழ்ச்சிக்கு நாம் எப்போவுமே சொந்தக்காரர். உண்மையிலே அந்த புகழ்ச்சி நமக்குரிய நமக்குரியது தான் அப்படிங்கிற உணர்ச்சியோட அந்த ஒரு புகழ்ச்சி நமக்கு கிடைக்கிது பாருங்கள். நமக்கு சொந்தமான புகழ்ச்சி தான் நமக்கு ரொம்ப நன்மை தரும். நமக்கு சொந்தமில்லாத ஒரு புகழ்ச்சி, நீங்கள் ம மக்களை ஏமாற்றி உங்களை மக்கள் வந்து உங்களை புகழ்கிறாங்க, என்ன தான் புகழ்ந்தாலும் அது உங்களுக்கு ஒரு நன்மையும் தராது. அதாவது சந்தோஷத்தை தராது. ஒரு உண்மையான புகழ்ச்சி தான். அந்த ஒரு புகழ்ச்சிக்கு நாம் தான் சொந்தக்காரர். மக்கள் புகழ்கிறாங்க, அந்த புகழ்ச்சிக்கு உண்மையிலே நாம் சொந்தக்காரர் அப்படின்னா மட்டும்தான் அந்த புகழ்ச்சி நமக்கு சந்தோஷத்தை தரும், மனநிறைவை தரும், திருப்தியை தரும், ஒரு பெருமிதத்தை தரும். ஆனால் வந்து நான் அந்த புகழ்ச்சிக்கு நாம் சொந்தக்காரர் இல்லாத போது நான் அது நமக்கு ஒரு ஒரு இன்பத்தையும் தராது. இன்னொருத்தருடைய படைப்புக்கு அறிவு அறிவை திருடி நாம் அதுக்கு பேர் போட்டு பேரை போட்டுக்கிட்டு மக்களுடைய புகழ்ச்சியை சம்பாதிக்கலாம்னு நினைக்கும்போது மக்கள் என்ன தான் புகழ்ந்தாலும் அது நமக்கு எந்தவித இன்பத்தையும் தராது. அதுதான் உண்மைக்கும் ஒரு பொய்யான ஒன்றுக்கும் உள்ள வேறுபாடு தான். உண்மையின் பலன் உண்மையாகவே ஒரு புகழ்ச்சிக்கு நாம் சொந்தக்காரராக இருக்கும்போது தான் அந்த புகழ்ச்சியோட தன்மை எப்படிப்பட்டது, ஒரு புகழ் என்றால் எப்படிப்பட்டது என்பது நமக்கு தெரியும்.